இந்த வீடியோவில் பரிசுத்த ஆவியானவர் ஏன் புறாவுக்கு அடையாளமாக சொல்லப்படுகின்றார் என்பது பற்றியும், நாமும் கூட ஏன் புறாவை போல இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது என்பதை பற்றியும், ஏன் பரிசுத்த ஆவியானவர் நாம் புறாவை போல மாறுவதற்கு ஆசைப்படுகின்றார் என்றும், இந்த புறாவின் குணாதிசயங்கள் என்ன என்பது பற்றியும் இந்த வீடியோவில் விரிவாக தெளிவாக பார்க்கலாம். இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகின்றேன். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். என் புறாவோ என் உத்தமியோ ஒருத்தியே என்று உன்னத பாட்டு ஆறு ஒன்பது வசனத்தில் பார்க்கின்றோம். பொதுவாக புறாக்களின் முக்கியமான குணாதிசயம் என்ன தெரியுமா? அதனுடைய கற்பும் பரிசுத்தமும் தான். ஆம், ஒரு நாளும் ஆண் புறா பல பெண் புறாக்களோடு தொடர்பு வைப்பதில்லை. அதே போலவே ஒரு பெண் புறா பல ஆண்களோடு தொடர்பு வைப்பதில்லை. உயிரோடு இருக்கும் வரையிலும் அவை ஒன்றுக்கு ஒன்று உண்மையுள்ளதாகவும் கற்புள்ளதாகவும் விளங்குகின்றன. அதே போல நமது ஆவியானவருக்கு முதன்மையானதும் உள்ளத்தை கவர்கிறதுமான குணாதிசயம் என்ன தெரியுமா? அவருடைய பரிசுத்தம்தான். அவர் நமக்கு பரிசுத்தத்தை தருகிறவரும் கூட. ஆகவேதான் அவரை பரிசுத்த ஆவியானவர் என்று நாம் அன்போடு அழைக்கின்றோம். என் புறாவோ என் உத்தமியோ ஒருத்தியே என்று உன்னத பாட்டு ஆறு ஒன்பது வசனத்தில் மணவாளன் மணவாட்டியை அழைப்பதை பார்க்கின்றோம். இன்னொரு மொழிபெயர்ப்பில் என் புறாவோ கரைப்படாதவளோ ஒருத்தியே, அதாவது உத்தமி என்றால் கரைப்படாதவள் என்பதே சரியான மொழிபெயர்ப்பு. எந்த கணவனும் தன்னுடைய மனைவி தூய்மை உள்ளவளாக, பரிசுத்தம் உள்ளவளாக, கற்புள்ளவளாக விளங்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றனர். அதேபடி அப்படி எதிர்பார்க்கிற கணவனும் கூட பரிசுத்தமுள்ளவராக இருக்க வேண்டும் அல்லவா? அவர்கள் திருமணம் செய்த பின்பு மனைவியை பரிசுத்த பாதையிலே அழைத்து செல்வதற்கு அவரும் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் அல்லவா? நம்மிடத்தில் பரிசுத்தத்தை எதிர்பார்க்கின்ற ஆவியானவர் முற்றிலும் பரிசுத்தம் உள்ளவராக இருக்கின்றார். அவரில் கறை திரை ஒன்றுமே இல்லை. சுத்தமாக்கி சுத்திகரிக்கும் சத்திய ஆவியானவர் என்று யோவான் பதினாலு பதினாறு வசனத்தின்படி நாம் அழைக்கலாம். அதே போல நமது கர்த்தரும் கூட சுத்தமான மிருகங்களையும் பறவைகளையும் தான் பலியிடும்படி சொன்னார். அவர் அசுத்தமான பலியை விரும்புவதில்லை. அருவருப்புகளை தின்கின்ற ஆகாயத்தோட்டியான காகத்தையோ கோழியையோ அழுகிய மாம்சத்தை தின்று கொண்டிருக்கும் பருந்து, வல்லூறு, ஆந்தை போன்ற பறவைகளை பலி செலுத்தக்கூடாது. ஆனால் புறாவோ அசுத்தமான ஒன்றையும் அவைகள் புசிப்பதில்லை. சுத்தமான தானியங்களை மட்டுமே உணவாக்கிக் கொள்கின்றது. புலி பசித்தாலும் புல்லை தின்னாது என்பது போல புறா பசித்தாலும் அசுத்தமானவைகளை உண்ணாது. கர்த்தரும் கூட நம்மை பார்த்து என் புறாவே என்று அழைக்க வேண்டுமானால் நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு தூய்மையுள்ளதாக இருக்க வேண்டும். ஆகவேதான் நாம் பரிசுத்த ஆவியானவரை தூய ஆவியே என்று அழைக்கின்றோம்.
நாம் அந்த வான்புறாவாகிய பரிசுத்த ஆவியானவரோடு நெருங்கி வாழ்ந்தோம் என்றால் அவர் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தத்தை நமக்கு தந்து கொண்டே இருப்பார். நம்மை பூரணத்தை நோக்கி அழைத்து செல்வார். இந்த உலகம் ஒரு அசுத்தமான உலகம். எங்கு பார்த்தாலும் அசுத்தமான பேச்சுக்கள், சம்பாஷணைகள், அசுத்தமான சுவரொட்டிகள், அசுத்தமான காட்சிகள், அசுத்தமான காரியங்கள் அனைத்தும் நிறைந்திருக்கின்றது. இந்த அசுத்தமான உலகத்திலே எப்படி பரிசுத்தமாக வாழ முடியும் என்று ஒருவேளை நீங்கள் கேட்கலாம். பரிசுத்தத்திற்காக ஆண்டவர் தமது பிள்ளைகளுக்காக நான்கு காரியங்களை வைத்திருக்கின்றார். முதலாவதாக பாவங்கள் அற நம்மை கழுவுகின்ற இயேசுவின் இரத்தம். இரண்டாவதாக பரிசுத்த பாதையிலே நம்மை வழிநடத்துகின்ற பரிசுத்த வேதாகமம். மூன்றாவதாக நாம் பரிசுத்தத்திலே முன்னேறி செல்ல உதவியாக இருக்கின்ற ஊக்கமான ஜெப ஜீவியம், கர்த்தரோடு இருக்கின்ற நமக்கு ஐக்கியம். நான்காவதாக நம்மை பரிசுத்த பாதையில் கொண்டு செல்லுகின்ற நம்முடைய பரிசுத்த ஆவியானவர், நமக்குள் இருக்கின்ற பரிசுத்த ஆவியானவர். இவை நான்கும் நம்மை பரிசுத்தமாக இருக்க பெரிதும் உதவி செய்கின்றது. பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்பதுதான் வேதாகமத்தின் வெளிப்படுத்தின விசேஷத்தின் கடைசி பக்கத்தில் ஒலிக்கின்ற ஒரு தெய்வீக தொனியாக இருக்கின்றது. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. இந்த புறாவின் குணாதிசயங்கள் பற்றியும் ஆவியானவர் எப்படி நமக்கு உதவுகின்றார் என்பது பற்றியும் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதலாவதாக கசப்பு இல்லாத புறா. மற்ற எல்லா பறவைகளுக்கும் இந்த புறாவுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் என்ன தெரியுமா? புறாக்களுக்கு பிச்சு இல்லை, அதாவது கசப்பான பித்த நீர் பை இல்லை. ஆங்கிலத்தில் கேல் பிளாடர் இல்லை. இதனால் புறாக்கள் மிகவும் மென்மையாக விளங்குகின்றன. கோழி மற்றும் வாத்தை அறுத்து பாருங்கள், அங்கே மிகவும் கசப்பான பச்சை நிறமுடைய பித்தப்பை இருக்கும். ஆனால் நீங்கள் ஆயிரம் புறாக்களை அறுத்து பார்த்தாலும் ஒன்றிலும் கூட இந்த கசப்பான பித்தப்பையை கண்டுபிடிக்க முடியாது. இந்த பிச்சு என்பது கசப்பை, வைராக்கியத்தை, மன்னியாத சுபாவத்தை குறிக்கின்றது. இதே போலவே ஆவியானவர் நமது உள்ளத்தில் வரும்போது எல்லா கசப்பையும் வைராக்கியத்தையும் மாற்றுகின்றார். தெய்வீக சுபாவத்தையும் தெய்வீக சாந்தத்தையும் நமக்குள்ளாக கொண்டு வருகின்றார். ஆவியின் கனிகளிலே சாந்தமும் ஒன்றாக இருக்கின்றது என்று கலாத்தியர் ஐந்து இருபத்தி மூணில் பார்க்கின்றோம். அதே போல ஆவியானவரின் மென்மையில் அவருடைய பலன் இருக்கின்றது. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக வரும்போது நம்முடைய கசப்பை எல்லாம் மாற்றி, நமது கெட்ட ஸ்பாவங்களை எல்லாம் மாற்றி நம்மை புதுப்பிக்கின்றவராக இருக்கின்றார். அடுத்ததாக கபடற்ற புறா. இயேசு சீஷர்களை பார்த்து, இதோ நான் உங்களை அனுப்புகின்றேன், ஆகையால் சர்ப்பங்களைப் போல வீணா உள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாக இருங்கள் என்று அவர் கூறியதை மத்தேயு பத்து பதினாறு வசனத்தில் பார்க்கின்றோம். கபடற்ற தன்மையே களங்கமற்ற தன்மை, அதாவது சூதுவாது அற்ற தன்மை, தீங்கு செய்யாத தன்மை. ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமென்றால் இன்னசென்ட் அண்ட் ஹார்ம்லெஸ்.
நாம் இந்த புறாக்களைப் போல கபடற்றவர்களாக வாழ வேண்டும் என்றால் அது நம்முடைய சுய பலத்தினால் முடியவே முடியாது. பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள் வரும்போதுதான் தெய்வீக சாந்தத்தை, அமைதலை, பொறுமையை, கபடற்ற தன்மையை நமக்குள்ளாக கொண்டு வருவார். மூன்றாவதாக சாந்தமுள்ள புறா. இயேசுவின் மேல் அந்த பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல இறங்கி வந்ததினால் இயேசுவில் சாந்த குணம் நிரம்பியிருந்தது. இதோ உன் ராஜா சாந்த குணமுள்ளவராக கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகின்றார் என்று சீயோன் குமாரத்திக்கு சொல்லுங்கள் என்று மத்தேயு இருபத்தி ஒன்னு நாலு வசனத்தில் பார்க்கின்றோம். இப்படியாக பரிசுத்த ஆவியானவர் இயேசுவுக்குள்ளாக வந்ததினால்தான் இயேசுவின் சாந்தம் வெளிப்பட்டது. ஒரு கன்னத்தில் அடித்தவர்களுக்கு தனது மறு கன்னத்தை காண்பித்தார். அவரை பழிவாங்க நினைத்தவர்களை கூட, நிந்தித்தவர்களை கூட, அவரை கொல்ல வேண்டும் என்று துடித்தவர்களை கூட சாந்தமாக பார்த்து, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கின்றது இன்னதென்று அறியாதிருக்கின்றார்களே என்று லூக்கா இருபத்தி மூணு முப்பத்தி நாலு வசனத்தில் விண்ணப்பம் செய்வதை பார்க்கின்றோம். ஒரு ஆரஞ்சு பழத்தை நாம் பிழிந்தால் ஆரஞ்சு சாறு வெளிவரும். ஒரு மாம்பழத்தை பிழிந்தால் மாம்பழச்சாறு வரும். அதே வேப்பங்காய்களை எடுத்து பிழிந்தால் கசப்புதான் வரும். அதே போல ஒருவனது இதயத்திற்குள் சாத்தான் இருப்பான் என்றால் கசப்பு, விரோதங்கள், பகை, சண்டை, எரிச்சல், வைராக்கியம் போன்றவைகள்தான் வெளிவரும். ஆனால் நமது உள்ளத்திற்குள்ளாக வான்புறாவாகி ஆவியானவர் இருப்பார் என்றால் சாந்தம், தயவு, பொறுமை, நற்குணம் போன்ற ஆவியின் கனிகள் வெளிவரும். இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து அன்போடு சொல்கின்றார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாக இருக்கின்றேன். என் நுகத்தை உங்கள் மீது ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் என்று மத்தேயு பதினொன்று இருபத்தி ஒன்பது வசனத்தில் கூறுகின்றார். அதே போல அப்போஸ்தலனாகிய பவுலும் கூட பிலிப்பியருக்கு எழுதுகின்றார், கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாக நீங்கள் இருக்கும்படிக்கு என்று பிலிப்பியர் ரெண்டு பதினைந்தில் பார்க்கின்றோம். இதனால்தான் மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து தனது மணவாட்டியை புறாவுக்கு ஒப்பிடுகின்றார். பரிசுத்த ஆவியானவர் கபடற்றவராக இருக்கிறது போல இயேசு கிறிஸ்துவும் கபடற்றவராக இருக்கின்றார். எப்படி மணவாட்டி ஒரு புறாவுக்கு ஒப்பிடுவது போல இயேசு கிறிஸ்துவின் மணவாட்டியாக சபையாகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட விசுவாசிகளாகிய நாம் அவருக்கு மணவாட்டியாக இருக்கின்றோம். இப்படிப்பட்ட மணவாட்டியாகிய நாம் கபடற்ற புறாவை போல கபடற்றவர்களாக விளங்க வேண்டும் அல்லவா? அடுத்ததாக வேகமுள்ள புறா. இந்த புறாவின் இன்னொரு குணாதிசயம், இது மற்ற பறவைகளை விட சற்று வேகமாக பறக்கக்கூடியது.
இந்த புறாவின் இறகுகள் மென்மையாக காணப்பட்டாலும் அவை மிகவும் வல்லமையுடையவை. தங்களது சிறகுகளின் பலத்தினால் பல நாட்கள் இடைவிடாமல் அவைகள் பறந்து செல்லுமாம். இதனால் புறாவை துரத்தி வருகின்ற பறவைகள் அனைத்தும் இவைகளை ஒருபோதும் பிடித்துவிட முடியாது, மேற்கொள்ள முடியாதாம். இதை பற்றி தாவீது ராஜா கூட ஒரு முறை வேதாகமத்தில் சொல்வதை பார்க்க முடிகின்றது. ஆ, எனக்கு புறாவை போல சிறகுகள் இருந்தால் நான் பறந்து போய் இளைப்பாறுவேன் என்று அவர் கூறுவதை சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து ஆறு வசனத்தில் பார்க்கின்றோம். இந்த வான்புறாவாகிய பரிசுத்த ஆவியானவர் பலனும் வல்லமையும் சத்துவமும் நிறைந்தவர், உன்னத பலனை நமக்குள்ளே கொண்டு வருகின்றவர் என்று லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தி ஒன்பது வசனம் நமக்கு போதிக்கின்றது. அப்போஸ்தலர் ஒன்னு எட்டு வசனம் சொல்கின்றபடி, இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள் என்று. ஆதி அப்போஸ்தலர் நாட்களிலே கர்த்தர் சுவிசேஷகனாகிய பிலிப்புவை பரிசுத்த ஆவியினால் நிரப்பினார். நீ வனாந்திர மார்க்கமாக போ, நீ ஓடிப்போய் கந்தாகே நாட்டு மந்திரியின் ரதத்தோடே சேர்ந்து கொள் என்று கூறினார். இரண்டு குதிரைகள் பூட்டிய அந்த ரதத்தோடு ஈடுகட்டி ஓடுவது சாதாரண விஷயம் அல்ல. ஆனால் வான்புறாவானவர் பெலனையும் சத்துவத்தையும் பிலிப்புவுக்கு கொடுத்தார். இந்த பிலிப்பு ரதத்துக்கு சமமாக ஓடி சென்று ரதத்தின் மேல் ஏறி மந்திரிக்கு சுவிசேஷத்தை அறிவித்து அவருக்கு ஞானஸ்நானம் கொடுத்ததை பார்க்கின்றோம். அதற்கு பிறகு என்ன நடந்தது? வான்புறாவானவர் இந்த பிலிப்புவை வேறு ஒரு ஊழியத்திற்கு அழைத்து சென்று விட்டார் என்று அப்போஸ்தலர் எட்டு முப்பத்தி ஒன்பது வசனத்தில் பார்க்கின்றோம். வேகத்தை அதிகப்படுத்துகின்றவர் நமது பரிசுத்த ஆவியானவர். அந்தியோகியா திருச்சபை மக்கள் சுவிசேஷ வேலைக்காக ஜெபித்துக் கொண்டிருந்த போது பரிசுத்த ஆவியானவர் அங்கு இறங்கி வந்தார். பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்திற்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார் என்று அப்போஸ்தலர் பதிமூணு ரெண்டு வசனத்தில் வாசிக்கின்றோம். ஆகவே இப்படிப்பட்ட சம்பவங்களைப் போலவே நாமும் கூட புறாக்களைப் போல வேகமாக எழும்பி கர்த்தருக்காக வேலை செய்ய வேண்டும். ஆம், வல்லமையும் பலனும் உள்ள ஆவியானவர் நம்மை வல்லமையினால் பலத்தினால் நிரப்புகின்றவராக இருக்கின்றார். நமது சொந்த வேலைகளை செய்வதற்காக மட்டுமல்ல, கர்த்தருடைய ராஜ்யத்தை நாம் கட்டுவதற்கும் கூட நமக்கு வல்லமையையும் பலனையும் கொடுக்கின்றார். மனுஷருக்கு கிடைத்த எல்லா ஈவுகளை பார்க்கிலும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த பரிசுத்த ஆவியானவர்தான் பெரிய ஈவாக, ஒரு மிகப்பெரிய கிஃப்டாக இருக்கின்றார். ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவரிடத்திலிருந்து ஆவியின் வரங்களும் பலனும் வல்லமையும் நமக்கு வருகின்றது. பரிசுத்த ஆவியானவர்தான் நமது வாழ்க்கையை பரிசுத்தமாக பாதுகாக்கின்றவர், அக்கினியை அனல் மூட்டி எழுப்புகின்றவர். ஆகவே இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கின்ற தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் அனைவரும் இன்று முதல் நீங்கள் பரிசுத்த ஆவியானவருக்கு முக்கியத்துவம் கொடுக்க தீர்மானிக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவரே, எனக்குள்ளாக வாரும் என்று நீங்கள் உண்மையாக கேட்கும்போது பரிசுத்த ஆவியானவர் உங்கள் உள்ளத்தில் வருவார். அவர் நமது உள்ளத்தில் வரும்போது முடியாதது அனைத்தும் சாத்தியமாகும். நம்முடைய வாழ்க்கை தரமே மாறிவிடும்.
இந்த புறாவை போலவே பரிசுத்தமாக வாழ நாமும் முயற்சி செய்ய வேண்டும். கபடற்றவர்களாக, சாந்தமுள்ளவர்களாக, பலனோடு வாழ பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். பரிசுத்த ஆவியானவர் யார்? அவர் நமக்குள்ளாக என்ன கிரியை செய்கின்றார்? வேதாகமத்தில் என்னவெல்லாம் செய்திருக்கின்றார்? பரிசுத்த ஆவியின் வரங்களை பெற நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்நிய பாஷையில் பேச நாம் என்ன செய்ய வேண்டும் என்கிற வீடியோக்கள் அனைத்தும் பரிசுத்த ஆவியானவர் என்கின்ற பிளேலிஸ்டில் இருக்கின்றது. வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது, பார்த்து கொள்ளுங்கள். நம் Bible wisdom tamil சேனல் ஊழியங்களுக்கு உங்களால் முடிந்த சப்போர்ட்டை கொடுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் வேத வரலாற்று பின்னணி தகவல்களையும் அறிந்து கொள்ள நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.